அனைவருக்கும் வணக்கம்.
புத்தன் என்ன சொல்றான்? இயற்கைக்கு எந்த இடையூறும் இல்லாத நீ பயன்படுத்திக் கொள்ளுங்கிறான். ஆனால் இங்க அப்படி இல்லை. பண வேட்டைக்கு பூமி தாயின் ஈரக்குலைய அருகிறான்.
இப்ப பல பேருடைய வாயிலிருந்து வர்ற வார்த்தை, ஏப்பா என் வாழ்க்கையில இப்படி ஒரு மழையை பார்த்தது இல்லப்பா, என் வாழ்க்கையில இப்படி ஒரு வெள்ளம் பார்த்தது இல்லப்பா அப்படின்னு சொல்றதை நம்ம கேள்விப்படுறோம். உலகத்தின் நுரையீரல் என்று அழைக்கப்படுகிற அமேசான் காடுகளில வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. முப்பது சதவீதம் பேருக்கு வந்து ஆக்சிஜனையும் மழையையும் தண்ணியையும் கொடுக்குற அது வந்து அமேசான், அதை வந்து அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாமளும் கண்ணா பின்னான்னு ஃபேக்டரி கட்டுறோம், விமான நிலையம் கட்டுறோம், வீடு கட்டுறோம்னு சொல்லி ஏராளமானதை அழிச்சுக்கிட்டே இருக்கும். அழிச்சுக்கிட்டே இருந்தா இயற்கை என்ன பண்ணும்? நாம நல்லா இருந்தா போதும், நம்ம பணம் சம்பாரிச்சா போதும், நம்ம ஃபேக்டரி கட்டினா போதும், நம்ம வீடு கட்டினா போதும், நம்ம ஏர்போர்ட் கட்டினா போதும், நிலக்கரி எரிச்சு கரண்ட் தயாரிச்சா போதும், அதை பத்தி மத்த எதை பத்தியும் கவலைப்படலன்னா இந்த பூமி நம்மளை பத்தி கவலைப்படாது. இந்த இந்த அடி வாங்கி இவ்வளவு பிரச்சனை வந்து இத்தனை மக்கள் பாதிக்கப்பட்டு இத்தனை நாடு பாதிக்க பாதிக்கப்பட்டும் கூட இந்த நாடுகளுக்கு உணர்வு இல்லைன்னா நம்மளை ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது.
என்ன பாடம் நடத்து, அவன் மண்டையில ஏறாது. பாரத மாதாக்கு ஜெயதான்.